நம்ம swiggy, INSTAMART, zeptoக்கெல்லாம் டஃப் கொடுக்குற அளவுக்கு செம்மையாக நம்ம அம்ஜிக்கரையிலேயே ஒரு கடை இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்ம அமிஞ்சிக்கரை மெயின் ரோட்லேயே இந்த கடை லொக்கேட் ஆயிருக்குங்க. அண்ட் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த கடை தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆமாங்க, அமிஞ்சிக்கரையில் இருக்க சரவணா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். 20 வருஷத்துக்கு மேலே ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கடையை நடத்திட்டு வராங்க.
பட்ட ஆஃபர்ஸ் போட்டு ஆன்லைன் ப்ரைஸை விட காம்படிட்டிவாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
அண்ட் இங்கே வெறும் groceries மட்டும் இல்லாமல் A to Z items எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. பியூட்டி நீட்ஸாக இருக்கட்டும், ஸ்டேஷ்னரியாக இருக்கட்டும், Home நீட்ஸாக இருக்கட்டும், எல்லா பொருட்களுமே இந்த ஒரே இடத்துல நம்மளுக்கு கிடைக்கும். என்னென்ன வச்சுருக்காங்க அண்ட் எவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸில் வச்சுருக்காங்கன்னு காட்டுறேன் வாங்க. நீங்கள் அமேசான்லலாம் பார்த்தீங்கன்னா கூட இந்த அளவுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு டோமெக்ஸ், ஹார்பிக்லலாம் வரவே வராதுங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ டிஃப்ரென்ஸோட கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சிம்பிளாக நீங்கள் ஒரு லிக்விட் டிட்டர்ஜென்ட் எடுத்தீங்கனாலே ஒரு 55 ரூபாயாவது மினிமம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்படின்னா ஒரு ஒரு பொருளுமே உங்களுக்கு எவ்வளோ சேவிங்ஸ் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸ்கூலுக்கு தேவையான ஸ்டேஷ்னரிஸ், இல்லை இந்த மாதிரி கேம்ஸாக இருக்கட்டும், இல்லைனா ஆஃபீஸ் நீட்ஸாக இருக்கட்டும், எல்லா விதமான ஸ்டேஷ்னரிஸ் அண்ட் Home நீட்ஸுமே இங்கே தனியாக அவங்க கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே விற்றுட்ருக்காங்க. நியூபார்ன் பேபிஸ்க்கான துணிமணியாக இருக்கட்டும், இல்லைனா அவங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி லோஷன், பவுடர்னு பேசிக் நீட்ஸாக இருக்கட்டும், எல்லா மேஜர் பிராண்ட்ஸோட ப்ராடக்ட்டுமே இங்கே ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. குட்டி குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வளர்ந்த ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்குமே இங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டிலாக இருக்கட்டும், இல்லைனா அவங்க யூஸ் பண்ணுற ப்ரௌன் ஷீட்டாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஹேண்ட்பேக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆக்சசரிஸ், ஜுவல்லரிஸாக இருக்கட்டும், இல்லைனா ரொம்பவே க்யூட்டான நெயில் பாலிஷ் இல்லைனா காஸ்மெட்டிக் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே தனியாக ஒரு ஃப்ளோரே இருக்குங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கிச்சன் யூட்டன்சில்ஸுமே ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. லஞ்ச் பேக்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வெறும் 70 ரூபாயிலேருந்து வச்சுருக்காங்க. அண்ட் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாயிலேருந்து இருக்குது. எல்லா சைஸஸ்லேயும் எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்களும் இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. 1 2 கிடையாது, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய ரேக்காக இருக்கட்டும், இல்லைனா இந்த மாதிரி குக்கிங் யூட்டன்சில்ஸாக இருக்கட்டும், இல்லைனா இந்த மாதிரி கார்பெட்ஸ், ரக்ஸுன்னு என்னவா வேணாலும் இருக்கட்டும், எல்லாமே இங்கே ஒரே இடத்துல நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் எது எடுத்தாலும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸஸில். ஹோம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் கிஃப்டிங் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வெறும் 150 ரூபாயிலேருந்து இருக்குங்க. அண்ட் ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சரவணா சூப்பர் மார்க்கெட்டை செக் அவுட் பண்ணி பாருங்கள்.